இருபத்தி மூணு தங்க பதக்கங்கள், இருபத்தி எட்டு ஒலிம்பிக் பதக்கங்களை வென்றிருக்காரு இந்த மைக்கேல் ஃபெல்ப்ஸ். இது போல் யாருமே இன்ன வரைக்கும் இவ்வளோ அவார்ட்ஸ் வின் பண்ணது இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு லைஃப்ல ஒரு கோல் இருக்கணும். ஏசப்பா உங்களுக்குன்னு என்ன கோல் வச்சிருக்காங்களோ அந்த கோலை சரியா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோல்ல நீங்க ஓடுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ட்ராக்ல நீங்க ஓடுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஜெயம் எடுப்பீங்க.
Jolly time, jolly time, jolly time, jolly time வந்தாச்சு, கேலி கிண்டல் சண்டையெல்லாம் முடிஞ்சாச்சு. ஜாலி டைம், ஜாலி டைம் வந்தாச்சு.
Hello friends, praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காட்ஸ் கிரேஸ் எல்லாரும் சூப்பராக இருக்கீங்க அப்படிதானே? இந்த ஜாலி டைம் ப்ரோக்ராம் மூலமாக உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நம்ம எந்த டாப்பிக்கில் ப்ரோக்ராம் பார்க்க போகிறோம் தெரியுமா? ஃபோக்கஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எந்த காரியத்தை செய்யும் போதும் அதை முழு கவனத்தோடு செய்வோம். ஆனால் நம்ம படிக்க உட்காரும்போது தான் மொபைல் பார்க்கணும், டிவி பார்க்கணும் அண்ட் கேம்ஸ் விளாடணும்னு வரும். அப்படி நம்ம இருந்தோன்னா நம்ம எக்ஸாம் எழுதும் போது குட் மார்க்ஸே வாங்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அதை பற்றி நான் ஒரு சின்ன கதை சொல்லவா? ஒரு ஊரில் ஒரு ஸ்கூலில் படித்த ஒரு சின்ன பையன் இருந்தானா. அவன் பேர் டேவிட். அவன் நல்லா ஓடுவானா. அவனுக்கு ஒரு ஸ்டேட் லெவல் ரன்னிங் ரேஸ் வந்துச்சான். அவனும் அதில் கலந்துக்கிட்டானா. அவன் சார் சொன்னாங்களாம், நீ எதையும் பார்த்து டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் ஃபோக்கஸ்டாக உன் கோலை ரீச் பண்ணுற வரைக்கும் ஃபோக்கஸ்டாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அவனும் ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டானான். அந்த ரேஸும் ஸ்டார்ட் ஆச்சா. அவன் ஃபாஸ்ட்டாக தான் ஓடிட்டு இருந்தானான். ஆனால் அவன் ஃப்ரெண்ட்ஸ் டேவிட் டேவிட் அப்படின்னு கத்துறதை பார்த்து அவன் ஃப்ரெண்ட்ஸை பார்த்து டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டானான். அதனால் அவன் ஃபாஸ்ட் ரொம்ப ஸ்லோ ஆயிடுச்சான். அதனால அவனால் அந்த கோலை ரீச் பண்ண முடியல. அவன் அந்த ரேஸ்லையும் வின் ஆக முடியல. ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நம்மளும் எதை செஞ்சாலும் அதில் ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருக்கும்போது நம்மளாலையும் வின் பண்ண முடியும். பைபிளில் ஒரு வசனம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லெக்கை நோக்கி தொடர்கிறேன் அப்படின்னு வசனம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த வசனத்தின்படி நம்மளும் பின்னானவைகளை மறந்து ஏசப்பாவை நம்ம ஃபோக்கஸாக வச்சு எதை செய்யும் போதும் நம்மளுக்கு வெற்றியை கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இப்போ நம்ம ப்ரோக்ராம்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு புது செக்மெண்ட் பார்க்க போகிறோம். என்ன தெரியுமா? நோ it. நோயிட்னா என்னன்னு கேட்குறீங்களா? இதே மாதிரி தான் நிறைய டிஸ்ட்ராக்ஷன் வந்தும் அவங்க ஃபுல் ஃபோக்கஸ்டாக இருந்து பெருசாக அச்சீவ் பண்ண ஒரு பர்சனை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ரெடியாக இருக்கீங்களா friends? Over to know it.
Hello friends, praise Lord, welcome to know it program. இன்றைக்கி இந்த நோ it ப்ரோக்ராமில் அவங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பெஷலான பர்சனை பற்றி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அவர் பேர் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ இந்த டிஸ்பிளேல தெரியுறாருல, இவர் யாருன்னு கண்டுபிடிக்க பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் இன்னொரு கொஷின் கேட்குறேன். இப்போ இந்த டிஸ்பிளேல பார்க்குறீங்கல்ல, இந்த ஒலிம்பிக் கேம்ஸில் எதில் வந்து மைக்கேல் ஃபெல்ப்ஸ் நிறைய சாதனை படைச்சிருக்காரு? கவனித்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஃபைவ் செகண்ட்ஸ் டைம் தரேன்.
வாவ், கரெக்டாக சொன்னீங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் ஸ்விம்மிங் சாம்பியன்ஸில் தான் நிறைய சாதனை படைச்சிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இவரை பற்றி ஒரு வீடியோ பார்க்கலாமா? இவர் உலகத்திலேயே அதிக ஒலிம்பிக் பதக்கங்கள் வென்ற நீச்சல் வீரர். ஆனால் இவர் வெற்றிக்கு பின்னால் ஒரு போராட்ட கதை இருக்குது. மைக்கேல் ஃபெல்ப்ஸ் நைன்டீன் எயிட்டி ஃபைவ்யில் அமெரிக்காவில் பிறந்தார். அவர் குழந்தை பருவத்தில் அதிக ஆவேசத்துடன் இருந்ததால் அவருக்கு ஏடிஹெச்டி கவன சிதறல் இருந்தது. அவரது அம்மா நீ நீச்சல் கற்றுக்கொள் என ஊக்கமளித்தார். மைக்கேல் ஃபெல்ப்ஸ் தினமும் அதிகாலை ஐந்து மணிக்கு எழுந்திருப்பார். அது மிகவும் குளிராயிருந்தாலும் சரி, அவர் நீச்சல் உடையை அணிந்து கொண்டு நீச்சல் குளத்தில் இறங்குவார். ஏழு நாட்களும் பயிற்சி, எந்த நாளும் ஓய்வு இல்லை. அவர் ஒரு நாளைக்கு சுமார் ஐந்து முதல் ஆறு மணி நேரம் நீச்சலில் பயிற்சி செய்வார். பயிற்சி எப்படி இருந்தது தெரியுமா? நீச்சல் முறைப்பாடுகள், வேகமான சுழற்சி, சுவாச கட்டுப்பாடு, நீளம் அதிகரிக்கும் பயிற்சி. அவர் ஒரு நாளைக்கு சுமார் பத்தாயிரம் கேலரி உணவு எடுத்துக்கொண்டார். நம்மால் சாப்பிட முடியாத அளவு. அதிலும் அதிகம் புரதம், கார்போஹைட்ரேட், அதுதான் உடல் சக்தி. ஏழு நாட்களும் பயிற்சி, எந்த நாளும் ஓய்வு இல்லை. ஓரிடத்தில் தோல்வி ஏற்பட்டால் மறுநாள் மீண்டும் நீச்சலுக்கு திரும்புவார். தோல்வியால் பயப்படக்கூடாது, பயிற்சி தொடர வேண்டும் என்பதே அவர் நம்பிக்கை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மைக்கேல் ஃபெல்ப்ஸோட பயிற்சியாளர் அவர் பேர் மிஸ்டர் பாப் பவுமன். இவர் மிகவும் கடுமையான பயிற்சியாளரா ஃப்ரெண்ட்ஸ். அது எந்த அளவுக்குன்னா பிறந்த நாள், ஓய்வு நாள், வார இறுதி அப்படின்னு எந்த கேப்பும் கொடுக்காம கடுமையாக பயிற்சி அளிப்பாராம். இது கூட மைக்கேல் ஃபெல்ப்ஸோட வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி மூணு தங்க பதக்கங்கள், இருபத்தி எட்டு ஒலிம்பிக் பதக்கங்களை வென்றிருக்காரு இந்த மைக்கேல் ஃபெல்ப்ஸ். இது போல் யாருமே இன்ன வரைக்கும் இவ்வளோ அவார்ட்ஸ் வின் பண்ணது இல்லையா ஃப்ரெண்ட்ஸ். இவரை போல் தங்க பதக்கங்கள் நிறைய எடுத்தது யாருமே இல்லையா. அதனால தான் நம்ம இவரை ஸ்விம்மிங் சாம்பியன்ஸ்னு கூப்பிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், மைக்கேல் ஃபெல்ப்ஸோட வெற்றிக்கு பின்னால் இருந்த மன உறுதி, தொடர்பயிற்சி எதுவாக இருந்தாலும் அவர் குறிக்கோள் மேலே உறுதியாக இருந்தாரா ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் அவரோட வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம். மைக்கேல் ஃபெல்ப்ஸை மாதிரி நீங்களும் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பைபிளில் கூட ஒரு வசனம் இருக்குது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பிலிப்பியர் நாலு பதிமூணு. நீங்களும் சாதிக்கணும்னா நீங்கள் ஏசப்பாட்ட கேட்கணும். ஏசப்பா என்னை பலப்படுத்துங்க அப்படின்னு நீங்கள் கேட்கும் போது ஏசப்பா உங்களை படிப்பில் அப்புறம் மற்ற காரியத்தில் உங்களுக்கும் பலன் தந்து உங்களையும் சாம்பியன்ஸாக மாற்றுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு நோயிட் ப்ரோக்ராமில் உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், மைக்கேல் பெல்ப்ஸை பற்றி பார்த்தீங்களா? அவங்க சின்ன வயசுலேருந்தே ஸ்விம்மிங்கில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருந்தாங்க. அண்ட் அவங்க ஒவ்வொரு போட்டியில் கலந்துருக்கும் போதும் அவங்க தான் ஃபர்ஸ்ட் வரும்னு நினைப்பாங்க. அதனால தான் அவங்க ஏகப்பட்ட மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளும் எதை செஞ்சாலும் ரொம்ப ஃபோக்கஸ்டாக கான்சன்ட்ரேட்டடாக இருக்கணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட்குள்ளே போக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபோக்கஸ்டாக இருக்கிறதுக்கு நம்ம பாடி அண்ட் மைண்டு ரொம்ப ஃபிட்டாக அண்ட் ரிலாக்ஸ்டாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? ஆ நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாம். என்ன எக்ஸசைஸ் பண்ணலான்னு யோசிக்கிறீங்களா? அதை தான் இப்போ நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. ரெடியாக இருக்கீங்களா friends? Over to fit time.
Good morning குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
எக்ஸசைஸ்னால் வந்து எல்லாரும் நினச்சிருக்காங்கன்னா நம்ம ஒரு மணி நேரம் வாக்கிங் போகணும், ஒரு மணி நேரம் ஜாகிங் போகணும், இல்லை ஒரு மணி நேரம் வந்து ஜிம்முக்கு போய் தான் எக்ஸசைஸ் பண்ணணும், இதனால் வந்து ஆஃபீஸ் போகிற டைம் வந்து டிலே ஆகுது, ஸ்கூலுக்கு டைம் வந்து டிலே ஆகுது, லேட் ஆகுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. டைம் செலவழித்து எக்ஸசைஸ் பண்ண தேவையில்லை. டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படிங்கிற எக்ஸசைஸை வந்து நம்ம பண்ணாலே போதும். ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு எக்ஸசைஸ் செலவிட்டாலே போதும். அது வந்து வாழ்க்கையில் பின் மாற்றங்களை வந்து நமக்கு ரொம்ப வந்து டிஃப்ரென்ஸை வந்து நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கி நம்ம ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா விண்டுமில் எக்ஸசைஸ் அப்படிங்கிற எக்ஸசைஸை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ யாராவது ஒருத்தர் முன்னாடி வாரீங்களா? ரோஹித் முன்னாடி வாப்பா. இப்போ ரோஹித்துக்கு வந்து இந்த விண்டுமில் எக்ஸசைஸை வந்து எப்படி வந்து எந்த வித டேமேஜ் இல்லாமல், எந்த வித பாதிப்பும் இல்லாமல், எதுவும் அடிபடாமல் எப்படி இந்த எக்ஸசைஸை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த எக்ஸசைஸ் வந்து எப்படி தப்பாக பண்ணக்கூடாது, எந்த வித டேமேஜும் ஆயிடக்கூடாது, அடிக்கடி படாமல் வந்து எந்த தசைப்பிடிப்பும் ஏற்பட வந்து எக்ஸசைஸை வந்து ப்ராப்பராக வந்து ரோஹித்துக்கு சொல்ல போகிறேன். இந்த ரோஹித்தை பார்த்து வந்து எல்லோரும் நீங்கள் வந்து ப்ராப்பராக கற்றுக்குவாங்க. காலை நல்லா ரிலாக்ஸ் பொசிஷனில் வச்சுக்க, பாடி நல்லா லூஸாக விட்டுக்க, கையை ஸ்ட்ரெச் பண்ணு, குனி, வலது கையை வச்சு இடது காலத்தோடு, இடது கையை வச்சு வலது காலத்தோடு, பேக் ரிலாக்ஸ் பொசிஷன் வா. இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது முட்டி முடங்கூடாது, முட்டி ஸ்ட்ரைட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது குனிஞ்சு நம்ம ஒரு அஞ்சு செட்டு இந்த எக்ஸசைஸ் பண்ணலாம். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுனால நம்மளோட முட்டியில் உள்ள எலும்புகள், கையில் உள்ள இந்த முழங்கால் எலும்புகள், நம்மளோட முதுகெலும்புள்ள தசை பிடிப்புகள்லாம் வந்து நமக்கு வந்து குணமாகுது. இதனால் வந்து நம்ம பிற்காலத்தில் வந்து இந்த முட்டியில் உள்ள எலும்பு வலிகள், கையில் உள்ள முழங்கால் வலிகள், முதுகெலும்புள்ள வலிகள்லாம் வந்து தசை பிடிப்புகள்லாம் குணமாகுது. இதுக்கப்புறம் வந்து நம்ம செகண்ட் எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். ரோஹித் இடத்துக்கு போய் பார்ப்பா. அடுத்து வந்து நம்ம அடுத்த எக்ஸசைஸ் போக போகிறோம். செகண்ட் எக்ஸசைஸ் போக போகிறோம், சைட் பெண்ட் எக்ஸசைஸ். இந்த சைட் பெண்ட் எக்ஸசைஸ் வந்து என்னங்குதுன்னா வந்து நம்மளோட இடுப்பு தசைகள் எலும்புகள், இடுப்பில் உள்ள தசைகள்லாம் வந்து ரிலாக்ஸாக இருக்கிறக்காண்டி அந்த எக்ஸசைஸை பார்த்து பண்ணுறோம். ரெண்டாவது பார்க்க போகிற எக்ஸசைஸ் வந்து சைட் பெண்ட் அப்படிங்கிறத எக்ஸசைஸ். இப்போ யாராவது ஒரு குட்டீஸ் வந்து முன்னாடி வரீங்களா? ஜோ முன்னாடி வாப்பா. இப்போ ஜோக்கு வந்து இந்த செகண்ட் எக்ஸசைஸ் சைடு பெண்ட்ஸை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிப்படியாக வந்து எக்ஸசைஸ் சொல்ல போகிறேன். எப்படி இது வந்து டேமேஜும் இல்லாமல், எந்த பாதிப்பும் இல்லாமல் இந்த எக்ஸசைஸ் வந்து எப்படி பண்ணுறங்கிறத பார்க்க போகிறோம். காலை லைட்டாக அகலமாக வச்சுக்கோப்பா. இடுப்பில் ரெண்டு ரெண்டு கையிலையும் வச்சுக்க. வலது கையை தூக்கு, லெஃப்டில் பெண்ட் பண்ணு. அடுத்து வலது கையை இடுப்பில் வச்சுக்க, அது லெஃப்ட் கையை பெண்ட் பண்ணு. இந்த எக்ஸசைஸ் பண்ணுற முக்கியமான என்ன பார்க்கணும்னா கால்களை வந்து ரொம்ப அகலமாக வச்சக்கூடாது, முட்டியும் வந்து ரொம்ப பெண்ட் பண்ணக்கூடாது, இடுப்பும் வந்து ரொம்ப பெண்ட் பண்ணக்கூடாது, முதுகும் வந்து ரொம்ப பெண்ட் பண்ணக்கூடாது. இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுனால நம்ம உடம்புல வந்து என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னா நம்ம இடுப்பில் உள்ள தசையெல்லாம் வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகுது. நம்ம நம்ம பாடியிலே சென்டர் பகுதி எது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இடுப்புக்கு தான். அதனால் வந்து நம்ம இடுப்பில் வந்து ரொம்ப கரெக்டான பேலன்ஸ் கிடைக்குது. ஓகே ஜோ, என் இடத்துக்கு போய் பாப்பா. இப்போ வந்து நம்ம அடுத்து மூணாவது எக்ஸசைஸ் வந்து என்னென்னு பார்க்குறோம். நம்ம பார்க்க போகிற மூணாவது எக்ஸசைஸ் பேர் என்னன்னா ஜம்பிங் ஜாக்ஸ். இந்த ஜம்பிங் ஜாக்ஸ் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு யாராவது குட்டீஸ் முன்னாடி வரீங்களா? ஆபிரகாம் முன்னாடி வாப்பா. ஆபிரகாமுக்கு வந்து இந்த ஜம்பிங் ஜாக்ஸ் எக்ஸசைஸை வந்து எப்படி பண்ணுங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிப்படியாக வந்து சொல்ல போகிறேன். காலை நல்லா லூஸாக வச்சுக்கப்பா, முட்டி எலும்புல நல்லா ரிலாக்ஸ் பொசிஷன் வச்சுக்க, ரொம்ப ஸ்விஃப்டாக வச்சுக்கோடு. குடிக்கும் போது ரொம்ப ஹைட்டாகவும் குதிக்கக்கூடாது, அப்படி லேண்ட் ஆகும்போது தரையில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து காலை வைக்கக்கூடாது. குதிப்பா.
இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுனால நம்ம உடம்புல வந்து என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன நல்லது கிடைக்கிது பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய உடம்புல உள்ள எல்லா சர்க்குலேஷனும் பிளட் சர்க்குலேஷன் வந்து ரத்த ஓட்டம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் ஆகுது. நம்ம இதய ஹார்ட் பீட்டும் வந்து ரொம்ப ஃபாஸ்ட் ஆகுது. இதனால் வந்து நம்ம ஹார்ட் டிசீசஸ் அதெல்லாம் வந்து எதிர்காலத்தை வரலாம் தடுக்கப்படுது. ரத்த ஓட்டம் சீரடையுது. உடம்புல உள்ள எல்லா எலும்புகளும் வந்து நமக்கு பயன்படுறதுனால வந்து எலும்புகளும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. அப்புறம் நம்ம இடத்துல போய் உட்காந்துக்கப்பா. அடுத்து நம்ம நாலாவதாக பார்க்க போகிற எக்ஸசைஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பஞ்சஸ். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு பசங்க யாராவது முன்னாடி வாரீங்களா? ஹேண்ட்ஸ் முன்னாடி வாப்பா. இப்போ ஹேண்ட்ஸுக்கு வந்து இந்த பஞ்சஸ்ங்கிறத எக்ஸசைஸை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிப்படியாக எப்படி செய்கிறது உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த எக்ஸ் கையை ரெண்டு முன்னாடி வச்சுக்கப்பா. காலை ரிலாக்ஸ் பொசிஷன் வச்சுக்க. கையை வந்து லூஸில் வச்சுக்க. ரொம்ப ஸ்டிஃபாக ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சக்கூடாது. ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இந்த எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது. மெதுவாக லெஃப்ட் ஹேண்ட் உள்ள ரைட் ஹேண்ட் வெளியே. ஆமாம், இந்த எக்ஸசைஸை பண்ணுறதுனால நமக்கு உடம்புக்கு என்னென்ன நன்மை கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய கையில் உள்ள எலும்புகள், ஷோல்டரில் எலும்புகள், தோள்பட்டை எலும்புகளை வந்து ரொம்ப ரிலாக்ஸ் பொசிஷன் ஆகுது. இதில் இருக்க ஜாயின்ஸ் உள்ள பெயின்ஸ்லாம் வந்து நம்ம ரிலீஃப் ஆகுது, பெயின்ஸ்லாம் வந்து விடுபடுது. இது நம்ம எலும்புகளுடைய பெயின்களை மட்டும் விடுபடுறது இல்லாமல் நம்முடைய ஸ்ட்ரெஸ்ஸு, நம்முடைய டென்ஷன்லாம் வந்து உதாரணத்துக்கு நம்ம மன அழுத்தங்கள், நம்முடைய எவ்வளோ கோவமாக இருந்தாலும் நம்ம டென்ஷனு, நம்முடைய ஸ்ட்ரெஸ்லாம் வந்து எக்ஸசைஸ்னால குறைய ஆரம்பிக்கிறது. ஹேண்ட்ஸ் போதும் போ இடத்துக்கு நீங்கள் போய்க்கலாம். நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிற எக்ஸசைஸ் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்குவாட்ஸ். இந்த ஃபிஃப்த் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு பசங்க யாராவது முன்னாடி வரீங்களா? கிப்சன் முன்னாடி வாப்பா. இந்த ஸ்குவாட்டுங்கிற எக்ஸசைஸை கிப்சனுக்கு எப்படி பண்ணுறங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிக்க போகிறேன். நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. இது தப்பாக பண்ணிடக்கூடாது. தப்பாக பண்ணால் உடம்புல ஏதாவது பாதிப்புகள் வந்துடும். காலை நல்லா ரிலாக்ஸ் பண்ண வச்சுக்கோ, வி ஷேப்பில் வச்சுக்கோ, ஹேண்ட்ஸை முன்னாடி வச்சுக்கோ, முதுகெலும்பு ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோ, முதுகு ஸ்ட்ரைட்டாக வச்சுக்க, பெண்டாகக்கூடாது. கீழே போ, மேலே வா. முட்டி வந்து இந்த டோக்கை தாண்டக்கூடாது, ரொம்ப கீழே போயிடக்கூடாது. மேலே வா, கீழே போ, மேலே வா. முதுகெலும்பு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். உன்னுடைய நீ வந்து முட்டி வந்து இந்த டோ வந்து தாண்டக்கூடாது. இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுனால உன் உடம்புக்கு என்னென்ன நல்லா கிடைக்குன்னா வந்து உன் கால் எலும்புகளும் உன்னோட தொடையுள்ள எலும்புகளும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம விளையாடும் போது உதாரணத்துக்கு ஸ்போர்ட்ஸ் உள்ள பார்த்தீங்கன்னா, கேம்ஸ் உள்ளவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸ் தான் மே மேக்ஸிமம் வந்து பண்ணுவாங்க. ஃபுட்பால் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுனால கால் எலும்புகளை வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது. இதனால் வந்து நமக்கு உட்காரும் போதும் எந்திக்கும் போது வந்து நம்ம நார்மலாக பண்ணுறதுக்கு இது உதவியாக இருக்குது. எந்த வித பாதிப்பும் இல்லாமல் கால் மூவ்மெண்ட்டெல்லாம் வந்து நமக்கு நார்மலாக இருக்குது. கிப்சன் ஒரு இடத்துக்கு நீ போய்க்கலாம். இப்போ வந்து நம்ம அஞ்சு எக்ஸசைஸையும் நம்ம எல்லாரும் பார்த்தோம். இப்போ நம்ம பார்த்த அஞ்சு எக்ஸசைஸையும் எல்லாரும் சேர்ந்து இப்போ செய்ய போகிறோம். எல்லோரும் எழுந்திரிக்கலாமா? நான் ஒன் டூ த்ரீ சொன்ன உடனே ஒன் பை ஒன்னாக ஒரு எக்ஸசைஸ் சொல்லுவேன். ஒவ்வொரு எக்ஸசைஸையும் நாலு வாட்டி பண்ண போகிறீங்க. Windmill position ready. One two three four. Relax. Side bend position ready. One two three four. Relax. Number third exercise, jumping jacks position. Ready. One two three four.
Number fourth exercise, punches. One, two, three, four, relax. Fifth exercise, squats. Squats position. Ready? One, two, three, four, five, relax. இதை பார்க்குற குட்டீஸ் இந்த எக்ஸசைஸை நல்லா கவனிச்சுக்கோங்க. டெய்லி காலைல எந்திரிச்ச உடனே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதுக்காண்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணி நேரம் செலவாகுதுன்னு பார்க்காம ஒவ்வொரு நிமிஷம் ஒரு எக்ஸசைஸ்க்கு ஒதுக்கி அஞ்சு நிமிஷம் இந்த எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணலாம். இதை பண்ணுறதுனால உங்கள் உடல்நலம் ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும், உங்கள் பிரெயினுக்கும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், உங்கள் ஃபோக்கஸும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். உங்கள் ஃபோக்கஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது கடவுள் பலத்தோட நீங்கள் எல்லாம் செய்யும் போது வந்து உங்கள் ஸ்டடீஸை நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. குட்டீஸ், thank you so much.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஃபிட் டைம் பார்த்தீங்களா? அழகாக எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தாங்கல்ல. நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதுனால நம்ம பாடியில் என்ன சேஞ்ச் அக்கர் ஆகுது, அண்ட் நம்ம எப்படி டேமேஜ் இல்லாமல் நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்கல்ல. ஸோ நீங்கள் டெய்லி எக்ஸசைஸ் பண்ண மறக்காதீங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போவும் ஒரு இம்பார்ட்டண்டான செக்மெண்ட்குள்ளே போக போகிறோம். இப்போ நம்ம ப்ரேயர் பண்ண போகிறோம். ஏசப்பா நம்மளுக்கு நல்ல கைகள் கால்கள் கொடுத்துருக்காங்க. ஆனால் நிறைய பேர் அது இல்லாமல் கஷ்டப்படுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுடைய தேவைக்காக, ரட்சிப்புக்காக, சுகத்துக்காக நம்ம இப்போ ப்ரேயர் பண்ண போகிறோம். ரெடியாக இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ப்ரேயர் பண்ணக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துட்டு வரலாமா? Over to know and pray.
யுனெஸ்கோவின் கணக்கெடுப்பின்படி இந்தியாவுல சுமார் எண்பது லட்சம் மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இருக்காங்க. அவங்கள நாற்பத்தி ஐந்து சதவீதம் கல்வி படிப்பு கிடைக்காம இருக்காங்க. உலகளவுல மாற்றுத்திறனாளிகளின் எண்ணிக்கை சுமார் இருபத்தி நான்கு கோடி. மாற்றுத்திறனாளிகளின் பெண் குழந்தைகளை விட ஆண் குழந்தைகளே அதிகமா பாதிக்கப்படுறாங்க. தங்களுக்கு வந்த குறைபாடுகளை நினைச்சு மன அழுத்தத்திற்கும் செல்றாங்க. இந்தியாவுல பத்து முதல் பத்தொன்பது வயதிற்கு உட்பட்ட குழந்தைகள் தான் அதிக அளவு பாதிக்கப்படுறாங்க. அவர்கள இருபது சதவீதம் பேருக்கு கால்களிலும் எட்டு சதவீதம் பேருக்கு கண்களிலும் குறைபாடுகள் இருக்கு. இந்த மாற்றுத்திறனாளி குழந்தைகள் பள்ளிக்கு செல்வது மிகவும் ஒரு சிரமமான காரியம். அது மட்டும் இல்லாம இவங்க படிச்சாலும் அவங்களுக்கு வேலை கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயமா இருக்கு. இவங்க பெற்றோர்கள் மனம் சோர்வுற்ற சூழ்நிலையில காணப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் இவங்களை பாத்துக்கிறதுல பல சிரமங்கள் இருக்கு. இந்த மாதிரி குழந்தைகள் சீக்கிரமா குணமாகணும்னு இப்ப ஆண்டவர்கிட்ட ஜெபிக்க போறோம்.
ஹாய் குட்டீஸ், பிரைஸ் லார்ட். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஓகே குட்டீஸ், நம்ம ஒவ்வொரு வாரமும் இந்த நவ் ஒன் ப்ரேயர் மூலமாக நம்ம தேசத்தில் சின்ன குழந்தைகளுக்காகவும் தேசத்தில் பல காரியங்களுக்காகவும் நம்ம ஜெபிக்கிறோம். ஏசப்பா எல்லாத்துக்கும் பதில் தந்துட்டே இருக்கிறாங்க. அதுக்காக ஏசப்பாவுக்கு நம்ம நன்றி செலுத்தணும். இந்த வாரமும் நம்ம ஒரு முக்கியமான காரியத்துக்காக ஜெபிக்க போகிறோம். அது என்னங்கிறத ஒரு வீடியோ பார்த்தோம்ல. ஆமாம் குட்டீஸ், நம்ம தேசத்தில் இருக்கிற க உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்காக, சரீரம் பாதிக்கப்பட்டிருக்கிற சின்ன குழந்தைகளுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அவங்களுக்கு ஏசப்பா அற்புதம் செய்யணும், அவங்களெல்லாம் தொடணும், அவங்களுக்கெல்லாம் சுகம் கிடைக்கணும், அவங்களெல்லாம் ஏசப்பா பாதுகாக்கணும், அவங்களும் ஸ்கூலுக்கு போகணும், படிக்கணும், எல்லா நன்மைகளும் அந்த பிள்ளைகளுக்கு ஏசப்பா செய்து கொடுக்கணும்னு நம்ம ஜெபிக்க போகிறோம். சரி, எல்லாரும் ஜெபிக்கலாமா? எங்கள் தேசத்தில் இருக்கிற உடல் ஊனமுற்ற சின்ன குழந்தைகளுக்காக, சிறு குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறோம். சரீரம் பாதிக்கப்பட்டிருக்கிற கண்கள், கைகள், சரீர உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லா குழந்தைகளுக்காக ஜெபிக்கிற ஏசப்பா. முப்பத்தெட்டு வருஷம் வியாதினால் பாதிக்கப்பட்டிருந்த மனுஷனுக்கு அற்புதம் செய்தீங்களே, அந்த சுகமளிக்கிற வல்லமை எல்லா சிறு குழந்தைகள் மீது, உடல் ஊனமுற்ற பிள்ளைகள் மீது இப்பொழுது இறங்கட்டும். அவருடைய வியாதிகள் இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால் மாறட்டும். சின்ன பிள்ளைங்களுடைய சரீரத்தை வேதனைப்படுத்துகிற, சிறு குழந்தைகளுடைய சரீரத்தை வேதனைப்படுத்துகிற பலவீனத்தின் கட்டுகள் அறுக்கப்படட்டும். பலவீனங்கள் இயேசு கிறிஸ்துடைய நாமத்துல மாறட்டும். எல்லா குழந்தைகளுக்கும் இயேசு கிறிஸ்துடைய நாமத்துல விடுதலை, இயேசு கிறிஸ்துடைய நாமத்துல அற்புத சுகம் உண்டாவதாக. இன்றைக்கு அற்புதம் நடக்கட்டும்ப்பா அப்படின்னு நம்ம பீட்டர் தம்பியோடு நம்ம இணைந்து ஜெபிக்க போகிறோம்.
அன்புள்ள இயேசுப்பா, இயேசுப்பா, இந்த நாள் தந்தக்கா நன்றி இயேசுப்பா. இயேசுப்பா, இந்த நாளில் நாங்கள் ஊனமற்ற குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறோம் இயேசுப்பா. இயேசுப்பா, நிறைய பேர் ஊனமற்ற குழந்தைகள் இருக்காங்க இயேசுப்பா. அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க இயேசுப்பா. இயேசுப்பா, கை கால் இயேசுப்பா கண்ணில் பாதிக்கப்பட்டு இருக்காங்க இயேசுப்பா. அவங்களுக்கெல்லாம் நல்ல சுகத்தை கொடுங்க இயேசப்பா. நீங்களே அவங்களுக்கு நல்ல ஒரு அற்புதத்தை செய்யுங்க இயேசுப்பா. இயேசுப்பா, நீங்களே அவங்க கூட இருந்து நீங்களே அவங்கள பாதுகாத்து கொள்ளுங்க இயேசுப்பா. இயேசுப்பா, நீ சொல்லியிருக்கீங்களே இயேசப்பா, நான் அவர்களுக்கு சௌக்கியம் ஆரோக்கியமும் வரப்பண்ணுவேன்னு சொல்லியிருக்கீங்களே இயேசப்பா. அதே மாதிரி அவங்க எல்லாருக்கும் ஒரு சௌக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் நீங்கள் கொடுங்க ஏசப்பா. ஏசப்பா, நீங்களே அவங்க கூட இருந்து நீங்களே அவங்கள வழி நடத்தி பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஏசப்பா, நீங்களா மெய்யான தெய்வம் நாங்கள் அறிந்து கொள்ளணும் ஏசப்பா. ஏசப்பா, உங்கள் ரத்தத்தால் அவங்கள கழுவுங்க ஏசப்பா. ஏசப்பா, அவங்க நல்லா ஸ்கூலுக்கு எங்களை மாதிரி ஸ்கூலுக்கு போகணும் ஏசப்பா. அவங்க நல்லா படிக்கணும் உதவி செய்யுங்க ஏசப்பா. கவர்மெண்ட் அவங்களுக்கு நல்லா உதவி செய்ய நீங்களே அவங்க கூட இருந்து நீங்களே அவங்கள பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஏசப்பா, நீங்கள் அப்படியே செய்யப்போருக்கா நன்றி ஏசப்பா. ஏசப்பா, நீங்கள் ஜெபத்தை கேட்டு சீக்கிரம் பதில் தரப்போருக்கா நன்றி. மீ பிரேச மூச்சைக்கு நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமீன், ஆமீன். ஏசப்பா நம்முடைய ஜெபத்தை கேட்டுட்டாங்க. அப்படிப்பட்ட குழந்தைகளை ஏசப்பா தொட்டு குணப்படுத்திட்டாங்க. சீக்கிரத்துல அந்த பிள்ளைகளெல்லாம் சாட்சி உள்ள பிள்ளைகளை மாறப்போகிறாங்க. சரி, நம்ம அப்படியே தொடர்ந்து நம்ம ஜெபிக்க போகிறோம். ஏசப்பா நமக்கு கொடுத்திருக்கிறாங்கள தரிசன திட்டம், அது சீக்கிரமா நிறைவேறணும், அது பூரணமா நிறைவேறணும் நம்ம ஜெபிக்க போகிறோம். சரி, எல்லாரும் குழந்தைகள் எல்லாரும் கண்களை மூடிக்கொள்ளுங்க. அப்படியே நம்ம ஜெபிக்கணும். வசனம் சொல்லியிருக்கிறது, இதோ பூமியில அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் அப்படின்னு ஏசப்பா விரும்புறாங்கன்னு வசனம் சொல்லியிருக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட அக்கினி எல்லா சிறு குழந்தைகள் மேல ஊற்றப்படணும். இந்திய தேசம் முழுவதும் இருக்கிற எல்லா சிறு குழந்தைகள் மீதும் எழுப்புதல் அக்கினி ஊற்றப்படணும். நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஏசப்பா எங்க இந்திய தேசத்தில் இருக்கிற எல்லா சிறு குழந்தைகள் மீதும் எழுப்புதல் அக்கினி ஊற்றப்படணும். ஆண்டவரே, பத்து கோடி சிறு குழந்தைகளுக்கு நாங்கள் சுவிசேஷம் அறிவிக்கணும். ஒரு கோடி சிறு பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும். அவங்க பேரெல்லாம் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படணும். இந்திய தேசத்தில் இருக்கிற எல்லா குழந்தைகள், எல்லா மொழி பேசுகிற குழந்தைகள் எல்லாரும் ரட்சிக்கப்படணும். எல்லாரும் சத்தியத்தை அறிந்து கொள்ளணும். எல்லாரும் இந்த அக்கினியை பெற்றுக்கொள்ளணும்ப்பா. இயேசுவின் நாமத்துல இப்பொழுது எங்க தேசத்தை அந்த அக்கினி விழட்டும். நீங்க விரும்புகிற அந்த அக்கினியை கர்த்தர் எங்க தேசத்துல போடுவீராக, சிறு குழந்தைகள் மீது போடுவீராக. அது இப்பொழுதே பற்றி எறிவதாக. எல்லா குழந்தைகளுடைய இருதயத்திலையும் அந்த எழுப்புதல் அக்கினி பற்றி பிடிக்கட்டும். இந்த சிறு குழந்தைகள் எல்லாரும் உமக்கு வைராக்கியமுள்ள குழந்தைகளாய் மாறட்டும். ஜெபிக்கிற பிள்ளைகளாய் மாறட்டும். உங்க வருகைக்கு ஆயத்தப்பட்டிருக்கிற குழந்தைகளாய் மாறட்டும். உமக்காக இந்த பிள்ளைகள் எழும்பட்டும் இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தினாலே. நீங்க அற்புதம் செய்ய போகிற அன்புக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அந்த தரிசனம் சீக்கிரத்தில் நிறைவேற போகிறது. நீர் பேசின அத்தனை தீர்க்க தரிசனங்களை கர்த்தர் நிறைவேற்றி கொண்டிருக்கிற அன்புக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ப்ரேயர் பண்ணீங்களா? நம்ம எல்லாரும் சேர்ந்து கருத்தா ஜெபிச்ச ஜெபத்தை ஏசப்பா கேட்டு கண்டிப்பாக பதில் தருவாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? சூப்பர். இப்போவும் ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டண்டான செக்மெண்ட்குள்ளே போக போகிறோம். இப்போ நம்ம தேவனுடைய வார்த்தையை கேட்க போகிறோம். தேவனுடைய வார்த்தை ரொம்ப வல்லமை உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். அந்த வல்லமையுள்ள வார்த்தையால் நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வல்லமையுள்ள வார்த்தையை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? ஸோ எல்லாரும் உங்கள் பைபிள், நோட், பென்லாம் எடுத்துகிட்டு ரெடியாக இருங்க. மெசேஜ் கேட்க போகலாமா? Over to message time.
Praise the Lord குட்டீஸ், உங்கள் எல்லாத்துக்கும் இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துக்கள். இந்த ஜாலி டைம் ப்ரோக்ராமில் உங்களை மீட் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த நாளில் ஃபோக்கஸ், நம்ம ஃபோக்கஸ் பண்ணி இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஈக்குவலாக நிறைய ப்ரோக்ராமை நீங்கள் பார்த்துக்கிட்டே வரீங்க. வாழ்க்கையில் ஃபோக்கஸ்டாக ஜெயம் எடுத்த ஒரு நபரை குறித்து பார்க்க போகிறோம். சரியா? இப்போ வசனத்தை நான் வாசிக்கிறேன். பிலிப்பியர் மூணாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். பவுல் அப்படிங்கிற ஊழியக்காரர் சொல்றாரு, ஏசப்பாவுக்காக அவர் அழைச்ச அழைப்பை நோக்கி நான் பரலோகம் இருக்கு தெரியுமா, அதை நோக்கி ஏம் பண்ணியே நான் ஓடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை மாதிரி ஏசப்பா நமக்குன்னு ஒரு கோல் வச்சிருக்காங்க. என்ன தெரியுமா கோலு? பரலோகம். நம்ம எல்லாரும் பரலோகத்தை நோக்கி ஓடுறோம். ஏசப்பா நமக்கு முன்னாடி அந்த பரலோகத்தை அடைஞ்சிட்டாங்க. அவருக்கு பின்னாடியே அவர் பாதையில் நம்ம ஓடணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோலை நம்ம அச்சீவ் பண்ணிட முடியும். இப்போ எல்லாரும் என் கூட இந்த பிக்சருக்கு வாங்கலாம். ஃபர்ஸ்ட் பிக்சர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், யோசேப்பு அண்ணன் தான். சரியா? அந்த யோசேப்பு அண்ணன் வாழ்க்கையில ஏசப்பா ஒரு தரிசனம் கொடுத்தாங்க. யோசேப்போட சகோதரர்கள், யோசேப்புக்கு தம்பி உண்டு, நிறைய அண்ணன்மார் உண்டு. எல்லாரோட அரிக்கட்டும் யோசேப்போட அரிக்கட்டை பார்த்து வணங்குற மாதிரி ஒரு கனவு. இன்னொரு ஒரு கனவு பாருங்க, சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் எல்லாம் இந்த அண்ணனை பார்த்து வணங்குதான். இவர் ஒரு நட்சத்திரம் போல இருக்கார். அது அவங்க அம்மா அப்பாவை குறிக்க. அப்போ அவங்க அம்மா அப்பா அண்ணன்மார் எல்லாரும் யோசேப்பு அண்ணனை வணங்குவாங்க அப்படின்னு இந்த இந்த சொப்பனத்தை அவங்க அண்ணன்மார்ட்ட சொல்றாரு. அவங்க அண்ணன்மார் கோவப்படுறாங்க. அவங்க அப்பாட்ட சொல்றாரு, அவங்க அப்பாவும் இந்த அண்ணனை கடிந்து கொள்றாங்க. இப்போ இந்த அண்ணனுக்கு ஒரு கோல் இருக்கு, யோசேப்புக்கு ஒரு கோல் இருக்கு. என்ன தெரியுமா கோல்? எல்லாரும் என்னை வணங்குவாங்க, எல்லாருக்கும் பிளஸ்ஸிங்கா நான் இருப்பேன், ஆசீர்வாதமா இருப்பேன் அப்படிங்கிற ஒரு கோல் யாருக்கு இருக்கு? யோசேப்பு அண்ணனுக்கு இருக்கு. இப்போ இந்த கோல் வந்துட்டு தெரியுமா, இப்போ அவங்களோட வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. இவங்க அண்ணன்மார் எல்லாரும் ஆடு மேய்க்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு போயிட்டாங்க. இப்போ அவங்க அப்பா சொல்றாரு, தம்பி நீ அண்ணன்மாருக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வான்னு சொல்லி அனுப்புறாரு. அங்க தூரத்துல இருக்காங்கன்னு சொல்லி போற இடத்துல அண்ணன்மார் சொல்றாங்க, ஏய் சொப்பனக்காரன் வாரான், அவன் சொப்பனம் எப்படி நடக்குன்னு பாத்திரலாம், அவனை கொன்னுருவோண்டா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க அண்ணன்மார் ரொம்ப கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி குழியில தூக்கி போட்டு எகிப்துக்கு போற வியாபாரிகள்கிட்ட யோசேப்பண்ணனை வித்துட்டாங்க. வித்துட்டு அவங்க அப்பாட்ட வந்து ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு, அப்பா இது யோசேப்போட ட்ரெஸ்ஸா பாருங்க, யோசேப்பை இதை மாதிரி சிங்கமோ கரடியோ தான் கடிச்சு போட்டுட்டு அப்படின்னு அவங்க அப்பாட்ட சொல்லிட்டாங்க. இப்போ யோசேப்பு செத்து போயிட்டான்னு சொல்லி அவங்க அப்பா நினைக்கிறார். யோசேப்பு எங்க போயிட்டான்? எகிப்துல அடிமையா இருக்கிறான். அங்க போத்திபாரோட வீட்டுல வேலைக்கு போறான். அங்க யோசேப்பண்ண மேல ஒரு பொய்யான குற்றச்சாட்டு, இவன் என் மேல இந்த மாதிரி தப்பா நடக்க முயற்சி பண்ணான்னு சொல்லி இந்த அண்ணன் மேல ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. இந்த அண்ணனை தூக்கி எங்க போட்டாங்க? ஜெயில போட்டாங்க. இப்போ ஜெயில இருக்கிற யோசேப்பண்ணனுக்கு அங்க இருக்கும்போது இவர் கர்த்தர் கூட இருக்காரு, ஜெபம் பண்றாரு, கர்த்தர் யோசேப்போட இருக்கிறார். இப்போ அங்க ரெண்டு அதிகாரிகள் அங்க வாராங்க. யார் அப்படின்னா பார்வோனோட அரண்மனையில வேலை பார்க்கிற ரெண்டு பேர். ஒருத்தர் பானபாத்திரக்காரன், ஒருத்தர் சுயம்பாய்களோட தலைவன். ரெண்டு பேரும் ராஜாவுக்கு பக்கத்திலே இருக்கிறவங்க. இப்ப ரெண்டு பேரும் ஒரு கனவு பார்க்கறாங்க. அந்த கனவுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லி தெரியாம கலங்கி போயிருக்காங்க. அந்த நேரத்துல யோசேப்பன் அவங்களுக்கு அந்த கனவுக்கான அர்த்தத்தை சொல்றாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் அப்படியே நிறைவேறுது. ஒருத்தர் மரண தண்டனை, ஒருத்தர் திரும்ப ராஜா பக்கத்துல பானபாத்திரக்காரர் ரீ அப்பாயின்மெண்ட் பண்ணப்படுறார், அதே பதவிக்கு திரும்ப வந்துடுறார். இந்த நேரத்துல பல வருஷங்கள் தாண்டி ராஜா இருக்கார் தெரியுமா, அவரு ஒரு கனவு பார்க்கார், ஒரு கனவு காண்றார். அந்த கனவுக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லி தெரியவே இல்லை. அப்ப ராஜா பக்கத்துல நிக்கிற பான பாத்திரக்காரன் சொல்றாரு, ஐயா நம்ம தேசத்துல சிறைச்சாலையில ஒருத்தர் இருக்கான், அவன் பேரு யோசேப்பு. அவன் எனக்கு சரியா சொன்னான், அவன் சொன்னபடி அப்படியே நிறைவேறிச்சு, அவன் கரெக்டா கனவுக்கு அர்த்தம் சொல்லுவான், கூப்பிடுங்கடா அவனை அப்படின்னு சொல்லி ராஜா சொல்றாரு. இப்ப யோசேப்பு வந்து யாருக்கு முன்னாடி நிக்கார் தெரியுமா? பார்வோன் ராஜாவுக்கு முன்னாடி நிக்கார். இப்ப ராஜா அந்த கனவை சொல்றாரு. அந்த கனவுக்கான விளக்கத்தை யோசேப்பு சொல்ற, ஐயா நீங்க பார்த்த ரெண்டு கனவு ஒரே அர்த்தம் தான். தேசத்துல ஒரு செழிப்பு வரப்போகுது, ஏழு வருஷம் செழிப்பு இருக்கு, அதுக்கு பிறகு ஏழு வருஷம் பஞ்சம் இருக்கும். ஏழு வருஷம் செழிப்ப ஏழு வருஷம் பஞ்சம் சாப்பிட்டுரும், கொடிய பஞ்சம் வரப்போகுது. அதை தான் தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்காரு. இதை ஞானமா நீங்க திட்டமிட்டு செஞ்சீங்க அப்படின்னா உங்க தேசத்தையும் உங்க தேசத்தின் மக்களையும் இந்த பூமியில உள்ள மக்களெல்லாம் நீங்க காப்பாற்ற முடியும். அதுக்கு நீங்க பண்டகசாலையை கட்டணும், ஜனங்கள்ட்ட இருந்து அஞ்சுல ஒரு மடங்கு நீங்க தானியங்களை வாங்கி அதை சேகரிச்சு வைக்கணும். அப்பந்தான் பஞ்ச காலத்துல நீங்க உங்க நாட்டு மக்களை காப்பாற்ற முடியும், பூமியில உள்ள மக்களெல்லாம் காப்பாற்ற முடியும்.
இதைத்தான் பரலோகத்தின் தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யோசேப்பு சொல்றான். பார்வோன் ராஜாவுக்கு ஒரே ஒரு அப்படி நடு நடுங்கி போயிட்டாரு. எப்படிரா இவ்வளவு ஒரு காரியம் சாதாரண ஒரு மனுஷன் சொல்றான், அப்ப ஒரு அதிகாரி வேணும். அந்த அதிகாரி யாரா இருக்கலாம்? இந்த யோசேப்பை விட வேற ஒரு பெரிய அதிகாரி யாருமே கிடையாது. நான் இந்த திட்டத்துக்கு யோசேப்பை அதிகாரியா வைக்கலாம் நினைக்கிறேன், நீங்க என்ன சொல்றீங்க மந்திரிகளே அப்படின்னு சொல்லி ராஜா கேட்கிறாரு. பார்வோன் மன்னர் கேட்கிறாரு. எல்லாரும் ஓகே வச்சிடலாம் வச்சிடலாம் வச்சிடலாம்னு சொல்றாங்க. இப்போ யோசேப்புங்கிற பேருக்கு பதிலா ஒரு பெயர் விடுறாரு, சாபனாத் பனேயா அப்படின்னு ஒரு பெயர் விடுறாரு. அவருக்கு முத்திர மோதிரத்தை கையில தூக்கி போடுறாரு. சாபனாத் பனேயா, யோசேப்புங்கிற உன் பேர் மாறி இன்னைக்கு சாபனாத் பனேயா. இன்னையில இருந்து யாரும் எகிப்து தேசத்துக்குள்ள உன் உத்தரவு இல்லாம வரக்கூடாது. சிங்காசனத்துல மட்டும்தான் நான் உயர்ந்த ஆளா இருப்பேன். இனிமேல யோசேப்பு நீ தான் இந்த தேசத்தை பார்த்துக்கணும். பதிமூணு வருஷம் கஷ்டத்தின் பாதையில வந்த யோசேப்பு இன்னைக்கு உயர்த்தப்படுறார். ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானம். அதுக்கு பிறகு ஏழு வருஷம் செழிப்பான காலம். அந்த செழிப்பான காலத்துல நிறைய பண்டக சாலைகளை கட்டுறாரு. அங்கெல்லாம் கட்டி தானியங்கள் எல்லாம் உள்ள சேகரிச்சு வைக்கிறார். சேகரிச்சு வச்சு மக்கள்கிட்ட இருந்து நிறைய தானியங்கள் எகிப்துல இருக்கு. இப்போ இந்த செழிப்பான காலம் முடிஞ்ச பிறகு பஞ்ச காலம் ஆரம்பிக்கும். தேசத்துல ஃபுல்லா பஞ்சம், பூமி எங்கும் பஞ்சம், உலகம் ஃபுல்லா பஞ்சம். அப்ப இருக்கிற நாட்டு மக்களுக்கெல்லாம் என்ன பண்ணன்னு சொல்லி தெரியல. எல்லாரும் எகிப்துக்கு வந்து ஐயா எங்களுக்கு சாப்பாடு தாங்க, தானியங்கள் தாங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. பணத்தை கொடுத்து தானியங்கள் வாங்கிட்டு போறாங்க. இப்ப பஞ்சத்துல யார் கஷ்டப்படுறா தெரியுமா? யோசேப்போட அண்ணமார், அவங்க அப்பா, அந்த குடும்பம் பஞ்சத்துல கஷ்டப்படுறாங்க. அப்போ எகிப்துல தானியம் இருக்குன்னு சொல்லிட்டு எகிப்துக்கு வராங்க. எகிப்துக்கு வர்றவங்க யாரை மீட் பண்றாங்க தெரியுமா? யோசேப்பை மீட் பண்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் கழிச்சு யோசேப்பை மீட் பண்றாங்க. மீட் பண்ணும்போது யோசேப்பு எப்படி இருப்பாரு? குட்டி பையன் மாதிரியா இருப்பாரு, நல்ல பெரிய ஆளா இருப்பாரு. யோசேப்புக்கு தெரியுது அண்ணமார் தான் இங்க வந்து நிக்காங்கன்னு சொல்லி. அண்ணமாருக்கு தெரியல யோசேப்பு தான் பதவியில இருக்கான்னு சொல்லி. இப்போ அவருக்கு ஞாபகம் வருது, முதல்ல பார்த்த அரிக்கட்டு, என்னோட அரிக்கட்டு நிமிர்ந்து நின்னுச்சு, அண்ணமாரோட அரிக்கட்டுலாம் தாழ விழுந்துச்சு நீ கனவு கண்டாரா? அந்த கோல், அந்த லட்சியம், அதை கரெக்டா அடைகிறார். இது மட்டும் இல்ல குட்டீஸ், அப்போ அவங்க அண்ணன்மாரெல்லாம் சொல்றாங்க, அப்பாட்ட போய் சொல்றாங்க, அப்பா யோசேப்பு சாகல, உயிரோட தான் இருக்கான், அப்பாவையும் கூட்டுவாங்க, அவங்களுக்கும் சேர்த்து நான் இன்னும் பஞ்சம் நிறைய நாள் இருக்கும், நம்ம எல்லாரும் எகிப்துல இருக்கலாம்னு சொல்லிட்டு குடும்பம் எல்லாத்தையும் போஷிக்கிறார். யோசேப்புக்கு ஒரு தரிசனம் இருந்துச்சு, யோசேப்புக்கு ஒரு கோல் இருந்துச்சு. அதனால அவர் கரெக்டா அதை அச்சீவ் பண்ணார். இதை பார்க்கிற குட்டீஸ், நீங்க ஃபோக்கஸ்டா இருக்கணுமா? உங்களுக்கு லைஃப்ல ஒரு கோல் இருக்கணும். ஏசப்பா உங்களுக்குன்னு என்ன கோல் வச்சிருக்காங்களோ அந்த கோலை சரியா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அந்த கோல்ல நீங்க ஓடுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ட்ராக்ல நீங்க ஓடுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஜெயம் எடுப்பீங்க. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்துல என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறப்பா, ஒவ்வொருவருக்கும் ஒரு கோல் கர்த்தர் நீர் கொடுப்பீராக. என்ன நோக்கம் வச்சிருக்கிறீங்களோ அந்த நோக்கம் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அந்த நோக்கத்தை நீங்க வெளிப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் வைத்திருக்கிற தரிசனம் ஆண்டவரே அதை நீங்க வெளிப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். அந்த நோக்கத்துல ஆண்டவரே தரிசனத்துல சரியா உம்முடைய பிள்ளைகள் ஓடி ஜெயிக்க நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரும் ஓடி ஜெயித்து பரலோகத்தை அடைய நீங்க உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். இந்த ஜெபத்துல என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் கேட்டிங்களா? யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா? மெசேஜ் மூலமாக ஏசப்பா உங்க கூட பேசியிருப்பாங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். மெசேஜில் கேட்ட மாதிரியே நம்ம எந்த காரியத்தை செஞ்சாலும் அதில் ஃபோக்கஸ்டாக இருக்கும்போது ஏசப்பா நம்மளுக்கு சக்ஸஸ் கொடுப்பாங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போவும் நம்ம ப்ரோக்ராமோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்னொரு ஜாலி டைம் ப்ரோக்ராமில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then, bye bye.
Jolly Time Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi district six two eight two one one. For twenty four hours prayer support zero four six three nine three five three five three five. God bless you.